காங்கேயம் அரசு தலைமை மருத்துவமனையில் நாய்கள் தொல்லை, விடியா திமுக ஆட்சியில் பொதுமக்கள் வேதனை. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் அரசு தலைமை மருத்துவமனையில் நாய்கள் தொல்லையால் விடியா திமுக ஆட்சியில் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர் என்று கூறியுள்ளனர். காங்கேயம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி பொதுமக்களின் அத்தியாவசிய வசதி என்ற வகையிலும் மற்றும் பல லட்சம் மக்கள் பயன்பெறும் வகையிலும் காங்கேயம் அரசு மருத்துவமனை இருந்து வந்தது. இந்நிலையில் தமிழக அரசு கடந்த 2022ஆம் ஆண்டு இந்த மருத்துவமனையை தரம் உயர்த்தி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையாக அறிவித்தது. இந்த மருத்துவமனை காங்கேயம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளான வெள்ளக்கோவில், சிவன்மலை, படியூர், ஊதியூர், நத்தக்கடையூர், ஆலம்பாடி, வட்டமலை, முத்தூர், திட்டுப்பாறை, ஓலப்பாளையம் வரையிலான பகுதி பொதுமக்கள் பயன்பெறும் வகையிலும் செயல்பட்டு வருகின்றது. காங்கேயம் சுற்றுவட்டார பகுதிகளில் 24 மணி நேரமும் இந்த மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது. தினசரி 1000த்திற்கும் மேற்பட்ட உள் நோயாளிகள் மற்றும் வெளி நோயாளிகள் வந்து செல்லும் இடமாக இந்த மருத்துவமனை இருந்து வருகின்றது. 25 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கூடுதல் கட்டிடம் மற்றும் படுக்கை வசதிகள் ஏற்படுத்தி கட்டடம் கட்டும் பணியானது தற்போது நடைபெற்று வருகின்றது. மேலும் இந்த மருத்துவமனையை சுற்றிலும் புதர்கள் மண்டி பூச்சிகள், விஷ ஜந்துக்கள் ஆகியவைகளும் இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் காங்கேயம் பகுதியில் உள்ள நாய்கள் சுமார் 25க்கும் மேற்பட்டவை இந்த மருத்துவமனை வளாகத்திற்குள்ளாகவே அழையா விருந்தாளியாக உள்ளது. இதனால் சிகிச்சைக்கு வரும் பொதுமக்கள் அச்சத்துடனேயே மருத்துவமனை வரவேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. மேலும் இந்த நாய்களுக்கு சில பொதுமக்கள் மருத்துவமனை வளாகத்தில் உள்ளாரே உணவுகள் கொண்டு வந்து கொடுப்பதால் இந்த நாய்கள் இங்கேயே உணவருந்திவிட்டு மருத்துவமனையின் உள் நோயாளிகள் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, ICU பிரிவு ஆகிய பகுதிகளின் மையப்பகுதிகளில் படுத்து உறங்குகின்றது. மேலும் இந்த மருத்துவமனையில் உள்ள நாய்கள் நோய்வாய்ப்பட்டும் சில நாய்கள் சொறி நாய் தாக்கியும் பார்ப்பதற்கே அருவருக்கத்தக்க வகையில் உள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். காங்கேயம் அரசு தலைமை மருத்துவமனையில் மாதத்திற்கு சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்ட சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தற்போது மருத்துவமனை சுற்றிலும் நாய்கள் உள்ளது மிகவும் வேதனைக்குரியது என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மாவட்ட நிர்வாகம் இதை கருத்தில் கொண்டு நகராட்சி மூலமாக இங்கிருக்கும் நாய்களை பிடித்து மாற்றிடத்தில் விட வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. பொதுமக்களை காப்பாற்றுவது போல விடியா திமுக அரசு சுகாதாரத்துறையை மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை என பெயர் மாற்றம் செய்து அதற்கு அமைச்சராக மா. சுப்பிரமணியம் மேற்பார்வையில் செயல்பட்டு வருகின்றது. துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மருத்துவமனைகள் குறித்து ஆய்வு செய்வாரா அல்லது எப்போதும் போல மாரத்தான் போட்டிகளுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுப்பாரா என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.